ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி துவரம்பருப்பை வச்சு ஒரு தண்ணியாக ஒரு சாம்பார் வைக்க போகிறேன். தண்ணி சாம்பார், காய்கறி எதுவுமே போட தேவையில்லை. நம்ம ரசம் வைக்கணும்னு பிளான் இருந்துச்சுன்னா அதுக்கு பதிலாக வந்து பருப்பு வச்சு தண்ணியாக ஒரு சாம்பார் வைப்போம். அது எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். இது வந்து நல்லா ரசம் மாதிரி தள தளன்னு ஊற்றி சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நான் இன்றைக்கி வந்து ஒரு 150 கிராம் 125 கிராம் இருக்கும். நான் ஒரு டம்ளர் ஒரு கிளாஸ் பருப்பு எடுத்துருக்கிறேன். சின்ன கிளாஸில் ஒரு 125 கிராம் இருக்கும், அவ்வளோதான். ஆனால் பாருங்கள் எவ்வளோ சாம்பார் வைக்கலான்னு பாருங்கள், அப்புறம் நான் காட்டுறேன். இப்போ இதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். நான் பருப்பு கழுவிட்டு வந்துட்டேன். அதில் வந்து அரிசி களைஞ்ச தண்ணியை வந்து நல்லா ஒரு சொம்பு, இந்த சொம்பில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். நான் அரிசி களைஞ்சி போட்டுட்டு ரெண்டாவது களையிறோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை நான் எடுத்து வச்சு சமைப்பேன். இன்றைக்கி நான் பருப்பில் ஊற்றிருக்கேன் அந்த தண்ணியை. நீங்கள் சாதா தண்ணி கூட ஊற்றிக்கலாம். இப்போ என்ன போடலான்னு பார்ப்போம். இதில் நான் தேவையான பொருளுன்னு தனியாக காட்டலை, நான் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து வீடியோக்குள்ளே வந்துட்டேன். நான் பருப்பு கழுவியாச்சுங்களா, தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இந்த சீரகம் போட்டுக்கலாம். அடுத்து மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். இது எல்லோரும் சாம்பார் வைக்கிறதுக்கு என்ன போடுவோமோ அது எல்லாமே போட்டுக்கலாங்க. இப்போ அடுத்து தக்காளி போட்டுப்போம், பச்சை மிளகா போட்டுப்போம். இப்போ இதில் வந்து 3 தக்காளியும் 5 பச்சை மிளகாவும் நான் போட்டுக்கிறேங்க. நான் காரத்துக்கு இந்த பச்சை மிளகா மட்டும்தான், நம்ம மிளகாத்தூள்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். நான் 5 பச்சை மிளகா போட்டிருக்கேன் ஒரு 150 கிராம் பருப்புக்கு. நீங்கள் காரம் பார்த்து போட்டுங்க. தாளிக்கிறதுக்கு நம்ம காஞ்ச மிளகாவை யூஸ் பண்ணுவோம். அடுத்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி அளவு நிறைய போட்டுக்கணுங்க. இப்போ நம்ம ரசம் வச்சா என்ன பண்ணுவோம், தக்காளி, பச்சை மிளகா, மிளகு, சீரகம் எல்லாம் போடுவோம் இல்லைங்களா. இதில் மிளகு மட்டும்தான் கட் பண்ணிடுறோம். அதுக்கு பதில் பருப்பு இருக்குது, நல்லா கவனிச்சிங்க. இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை நம்ம எப்படி தட்டி ரசத்தில் போடுறோமோ அந்த மாதிரி பருப்பில் வந்து நம்ம ரவா வந்து ஃபுல்லாக வந்து போட்டுடுறோம். பருப்பு வேகும் போதே அப்படியே மணக்கோங்க வீடே. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை போட்டு குக்கர் போட்டு மூடிடலாம். பூண்டு பல் ஒரு 10 போட்டுட்டேன். உங்களுக்கு நான் காட்டுறதுக்காக இன்னும் 2 பண்டு பூண்டு போடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி உள்ளே போயிருச்சு. சரி, கையை விட்டு எடுக்கணும், ஸ்பூனை விட்டு தேடணுன்றதுனால நான் பூண்டு ஒரு 10 பல் பூண்டு போட்டுங்க. எப்படி ரசத்துக்கு நம்ம போடுறோமோ அதே மாதிரி 10 பல் பூண்டு போட்டுங்க. இப்போ குக்கரை மூடிடலாம். நல்லா ஒரு 5 விசில் விட்டுடலாங்க. 5 விசில் விட்டு ஸ்லோ பண்ணி ஆஃப் பண்ணிடலாங்க கேஸு. அதுக்கப்புறம் ஏர் போன பிறகு நான் திறந்து காட்டுறேன். அடுத்து நான் ஒரு 30 கிராம் புளி ஊற வச்சுருக்கேங்க. எப்படி நம்ம ரசத்துக்கு புளி போடுவோமோ, புளி ரசம் வந்து புளியை கரைச்சிட்டு மிளகு சீரகம்லாம் போட்டு கரைச்சி தாளிப்போம் இல்லைங்களா. இது வந்து நான் வைக்கிற ஸ்டைல். இது ரொம்ப நாளாக நான் அப்படி வைப்பேன். ரசத்துக்கு பதில் பருப்பு வச்சு அதை ஒரு வேறு உல்ட்டா ஸ்டைலில் வைப்பேன். இந்த ஸ்டைல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசம் மாதிரி இருக்கும், ஆனால் பருப்பு ரசம்னு சொல்லலாம். இதை பருப்பு ரசம் ஸ்டைலில் இருக்கும். அது செஞ்ச பிறகு பருப்பு தண்ணியை ஊற்றுவாங்க. இதை நான் எப்படி சாம்பார் மாதிரியே வைப்பேன், ஆனால் தண்ணியாக இருக்கும் பாருங்கள்.
இப்போ இதில் இந்த புளியை வந்து நல்லா நான் கரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. நல்லா தண்ணியாக அரை கிண்ணம் கரைச்சிட்டேன். இப்போ இதில் வந்து தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். இது எப்படின்னா சாம்பார் வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, அதை உரிச்சிட்டு நம்ம தட்டிக்கணும். ஒன்றும் பாதியமாக வந்து இது பாருங்கள், இந்த மாதிரி இப்படி தட்டிக்கணும். சாம்பார் வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, மிளகு, சீரகம் தட்டி வச்சுருக்கிறேன் நான் அம்மியில். இப்போ இது எப்படி தாளிக்கலான்னு பார்ப்போம். பருப்பு ரசம்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கள் பாட்டி ஸ்டைலுங்க. அந்த ஸ்டைலில் நான் செய்கிறேன். கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். 5 விசில் வந்துருச்சுங்க. ஆஃப் பண்ணிடலாம். ஏர் போட்டோம். ஏர் போனோடனே இப்போ தாளிச்சுப்போம். இப்போ இந்த பக்கம் ஒரு மண்பானை வச்சுக்கலாம். அதில் வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றிப்போம். இப்போ இந்த ரசத்தை வந்து தாளிச்சிடலாம். பருப்பு ரசத்தை. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். வெறும் சட்டியில் எப்போவுமே எண்ணெய் ஊற்றாதீங்க. சட்டியில் எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சட்டியை வந்து அடுப்பு ஆன் பண்ணுங்கள். கடுகு பொரியறதுக்குள்ளே மிளகு சீரகம் போட்டுக்கலாம். தீயை குறைச்சி வச்சுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த சாம்பார் வெங்காயத்தையும் இந்த காஞ்ச மிளகாவையும் போட்டுக்கலாம். இப்போ இது ஏர் போயிடுச்சா பார்ப்போம். போயிடுச்சு. இந்த பருப்பு திறந்துக்கலாம். இப்போ இந்த புளி தண்ணி எடுத்து இதில் ஊற்றிடுவோம். ரொம்ப வந்து கருக வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ பருப்பு வந்துருச்சா பார்ப்போம். நல்லா வந்துருச்சுங்க. நான் 5 விசில் விட்டேன் இன்றைக்கி. அவ்வளோதான், கடைய தேவையில்லை, நம்ம சும்மா அப்படியே வச்சிடலாம். இப்போ பருப்பு ரசம் வச்சு ரசம் வச்சிங்கன்னா, சாதா ரசம் வச்சிங்கன்னா மிளகு சீரகம்னு சொல்லிட்டு அந்த மண்டியெல்லாம் வந்து நிறுத்திடுவாங்க. ஆனால் இப்போ பருப்பு சாம்பார்னால் இதில் வந்து எதையுமே நிறுத்த முடியாது, வேறு வழி இல்லை, சோறோடு சாப்பிட்டு தான் ஆகணும். இது ஒரு ட்ரிக் இருக்குது இதில். இப்போ இந்த பருப்பை தூக்கி அதில் ஊற்றிடலாம். தேவைப்பட்ட உப்பு போட்டு குக்கர் கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணியாகவே வச்சுருவோம். அவ்வளோதாங்க. தேவைப்பட்ட தண்ணி கொட்டி ஊற்றியாச்சு. இந்த பாருங்க, நல்லா தண்ணியாக கலக்கிட்டேன் நான். நல்லா இப்போ நல்லா வந்து ரசம் மாதிரி நல்லா ஊற்றி சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னும் வேணா கூட நீங்கள் தண்ணி வேணால் ஊற்றிங்க, எனக்கு போதும் 4 பேருக்கு. இது ஒரு புளி பச்சையாக இருக்கிறதுனால ஒரு கொதி வரட்டும். ரசமாக இருந்தால் கொதிக்கக்கூடாதுன்னுவாங்க, நான் இது கொதிக்கலாம் தாராளமாக. கொதிக்கட்டும். கொதித்த உடனே நான் காட்டுறேன். அவ்வளோதாங்க, ரசம் நல்லா கொதிச்சிச்சுங்க. இப்போது ஒரு டீஸ்பூன் கருவேப்பிலை பொடி போட்டுடலாம்.
இந்த ரசம் ரொம்ப சத்தான ரசங்க. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு, ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரசம் இது. ரசம் பிடிக்காதவங்க இந்த மாதிரி ஸ்டைலில் செய்யுங்க. இது வந்து ரொம்ப பழைய ஸ்டைலு, பழங்காலத்து ஸ்டைலு இந்த ரசம். ஆனால் வந்து இதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, மிளகு சீரகம் போடாமல் மிளகா கிள்ளி சாம்பார்னு சொல்லிட்டாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ஸ்டைலில் நான் சொன்ன மாதிரி ஸ்டைலில் நீங்கள் செய்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.